வணக்கம், welcome to Suvai six. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா முருங்கைக்கீரை பொரியலுங்க. முருங்கைக்கீரையை நல்லா உங்களுக்கு எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணிட்டு, பூச்சியெல்லாம் இருக்குதான்னு பார்த்துட்டு க்ளீன் பண்ணிட்டு நல்லா கழுவிட்டு அதை அப்படியே உலர வச்சுட்டு அதுக்கப்புறம் சின்ன சின்னதாக அரிஞ்சுக்கலாம். இப்போ பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. கடுகு சேர்த்துக்கலாம். சீரகம், உளுந்தம்பருப்பு, கடலப்பருப்பு சேர்த்துக்கலாங்க. எப்போவுமே தாளிக்கிறதுக்கு நான் இதான் சேர்த்துவேன், அந்த மாதிரி சேர்த்திக்கலாம். கடுகு உளுந்தம்பருப்பெல்லாம் பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் கொஞ்சம் நிறைய சேர்த்திக்கணுங்க. அப்போ தான் டேஸ்ட் கொடுக்கும். கீரைக்கும் சின்ன வெங்காயம் தாங்க நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இப்போ சின்ன வெங்காயம் சேர்த்திட்டோம். பாருங்கள் எவ்வளோ வெங்காயம் சேர்த்துருக்குன்னு, நிறைய வெங்காயம் சேர்த்துருக்குங்க. நல்லாயிருக்கும், சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து வரமிளகா மூணு சேர்த்திக்கலாங்க. மூணு சேர்த்திட்டு, ஏன்னா காரம் இருக்கணுங்க. கீரை வந்து கொஞ்சம் நிறையவே செய்கிறேன் நான். ஏன்னா நாங்கள் சாதத்துக்கு இந்த கீரை மட்டும்தான் செஞ்சோங்க. அப்படியே ஒரு ஒரு நாள் நாங்கள் செஞ்சுக்குவோம் பார்த்திங்கன்னா. அதனால் கொஞ்சம் நிறையவே செய்கிறேன். இந்த கீரை போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு தயிர் ஊற்றி சாப்பிட்டாவே லஞ்சு நல்லா இருக்குங்க. சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும் மெயினாக கீரை. பாருங்கள், சின்ன சின்னதாக அரிஞ்சு வச்சுருக்கோம், இப்போ சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ சேர்த்துக்கிட்டோம். நல்லா பெரட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா தண்ணி கொஞ்சமாக ஊற்றணுங்க. ஏன் கொஞ்சமாக ஊற்றணும்னா அப்போ கலர் ரொம்ப மாறாமல் இருக்கும். இல்லாட்டி கலர் மாறிடுங்க, டேஸ்ட்டும் இருக்காது. இதே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அந்த கீரை வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றணுங்க. பாருங்கள் எவ்வளோ தண்ணி ஊற்றுறேன்னு. நான் கொஞ்சம் ஊற்றி வேக வச்சு எடுத்துட்டேங்க. பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வெந்துருச்சு. இப்போ வந்து தேங்காய் துருவல் சேர்த்திக்கலாங்க. இந்த கீரைக்கு டேஸ்ட் கொடுக்குறதே என்னென்னு பார்த்திங்கன்னா தேங்காய் துருவல் தாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ தேங்காய் துருவல் சேர்த்திக்கலாம். கொஞ்சம் நிறையவே சேர்த்துணுங்க தேங்காய் துருவலுமே. பார்த்திங்கன்னா நல்லா பெரட்டி எடுத்துக்கிட்டு பாருங்கள், கலரும் மாறல. சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட சூப்பராக இருக்குங்க. தனியாகவும் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லா இருக்குங்க. உங்களுக்கு என்னோட இந்த சுவை சிக்ஸ் சேனல் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோட இல்லத்தரசி கோலம்னு ஒரு கோலம் சேனல் இருக்குது, அதையும் பாருங்கள். அது உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங்.